5 ராசிக்கு மட்டும் எப்போதுமே துரோகம் செய்யவே கூடாதுங்க. எதனால் அப்படி சொல்லப்படுது? ஏன் மற்ற ராசியெல்லாம் துரோகம் செய்யக்கூடாது, செய்யலாமா அப்பா அப்படின்னு சில பேர்த்துக்கு எண்ணம் தோணும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த 5 ராசிக்கு துரோகம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மற்ற ராசிகளுக்கு செஞ்ச துரோகத்தினால நம்ம அனுபவிக்கிற கஷ்டத்தை விட அதிக அளவு கஷ்டம் வரும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ராசி என்ன, அந்த ராசிக்காரவங்க எப்படிப்பட்ட குணமுடையவங்க, அவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிட்டா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு துரோகம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. இப்போ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குண அதிசயங்கள் இருக்குதுங்க. அதே போல ஒவ்வொரு ராசிக்கான தெய்வங்கள், கிரக தேவதைகள் இப்படியெல்லாம் இருக்குது. இதே போலதான் ஒரு சில ராசிகளுக்கு தெய்வங்கள் நெருக்கமாக இருக்கும். அப்படி இருக்கையில அவங்க இயற்கையாகவே ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. இறை நம்பிக்கை அதிகமாக வைத்து இறை தொண்டு செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு எண்ணம், செயல் இதெல்லாம் இறை சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கும். அதனால் இப்படியானவர்களை நாம் துன்பப்படுத்தும் போது அதற்கான பலனை நாம் கட்டாயம், அதாவது சீக்கிரமாக அனுபவிப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்க, இப்போ யார் அந்த 5 ராசிக்காரவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரவங்க. இந்த சிம்ம ராசிக்காரவங்க குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ராசி மண்டலத்தில் சிம்ம ராசி 5வது ராசியாக இருக்குது. இந்த ராசியோட அதிபதினு எடுத்துக்கிட்டா சூரியன். சூரியனோட சிம்ம ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால இந்த ராசியை நெருப்பு ராசின்னு அழைப்போம். அதிக கோபமுடைய முரட்டு சுபாவமுடைய ராசின்னு அழைப்பாங்க. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் பிறந்தவங்க சிம்ம ராசியில இருப்பாங்க. இந்த ராசியில சூரியன் மட்டும் ஆட்சியாகவும் சந்திரன், செவ்வாய், புதன், குரு ஆகிய கிரகங்கள் நட்பாகவும் சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் பகை பெற்றும் ஆட்சி செலுத்துது.
நட்பு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசியெல்லாம் சிம்ம ராசிக்கு நட்பு ராசிகளாக அமைவாங்க. இவங்களோட குணங்கள் அப்படின்னு எடுத்துட்டா சிம்ம ராசியில பிறந்தவங்க வீரமும் தைரியமும் நிறைஞ்சவங்க. இயல்பாகவே அதிகாரம் செய்து ஆதிக்கம் செலுத்தும் எண்ணம் உடையவங்க. இந்த ராசியில பிறந்தவங்க தாராள மனப்பான்மை, பெருந்தன்மையும் உள்ள குணத்தை உடையவங்க. எப்பொழுதுமே சுறுசுறுப்போட துடிப்போடையும் செயல்படுவாங்க. நல்ல பரந்த உள்ளம் உடையவங்க. எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல விருப்பம் உடையவங்க. எப்போதுமே தங்களை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதில் ஆர்வம் உள்ளவங்க. தங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்க கிட்ட அனுசரித்து நடந்து அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கும் இயல்புடையவங்க. அதிகம் பேசுவதை தவிர்த்து ஒரு காரியத்தை செயலாற்றுவதில் எப்போதுமே ஆர்வத்தோட இருப்பாங்க. பிறர் பழிச்சொற்களுக்கு செவி சாய்க்காம தனது விடாமுயற்சினால பல சாதனைகளை செய்வாங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உடனே மேற்கொண்டு அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு பாடுபடுவாங்க. ஏதாவது ஒரு நிறுவனம் இல்லைன்னா சங்கம் இவற்றில் தலைமை ஏற்று நடத்தும் வாய்ப்பை பெறுவாங்க. பொய் பேசுபவர்களையும் தர்மத்திற்கு எதிராக பேசுபவர்களையும் எதிர்த்து பெரிய அளவில் குரல் கொடுப்பாங்க. எப்போதுமே தலைமை ஏற்பதை மட்டும்தான் விரும்புவாங்க. சிம்மராசி ஒரு நிலையான ராசி அப்படிங்கிறதுனால இதில் பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணமும் அலட்சியமான பாவத்தோடையும் நடந்து கொள்வாங்க. கடமை உணர்வு உள்ளவங்க. அதே சமயம் மற்றவங்களை அரவணைச்சு செல்வதில் வல்லவங்க. அடிக்கடி கோபப்படுவதும் உணர்ச்சி வசப்படுவதும் இந்த ராசிக்கு கைவந்த கலைங்க. வீண் சண்டைக்கு போகாதவங்க. இருந்தாலும் வந்த சண்டையை விடாம 2ல் 1 பார்த்து விடுவாங்க. இவங்களுக்கு நியாயமா தோன்றும் எல்லாமுமே மற்றவங்களுக்கு நியாயமா தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய பேரின் பகையை எளிதில் சம்பாதிச்சு விடுவாங்க. முன்கோபப்பட்டாலும் தான் செய்தது தவறு என தெரிந்தால் உடனே மன்னிப்பு கேட்பாங்க. தன்னுடைய சுய சம்பாத்தியத்தினால் வீடு, மனை போன்றவற்றை அமைத்துக் கொள்வாங்க. சிம்மராசியில பிறந்தவங்க அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. சிம்மராக்காரவங்க இப்படிப்பட்டவங்க தாங்க. இப்படிப்பட்டவங்களை நீங்க எப்படி கையாளணும்னு இப்போ புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது நம்ம எந்த ராசிக்கு துன்பம் தரக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னா விருச்சிக ராசி. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிகளில் விருச்சிக ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். விருச்சிக ராசியோட ராசி அதிபதி முருகனோட அவதாரமா விளங்கும். செவ்வாய் பகவானார் விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க, விருச்சிக ராசியில பிறந்தவங்க. நட்பு ராசிக்காரவங்க அப்படின்னு இவங்களுக்கு எடுத்துக்கிட்டா மீனம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரவங்களா விருச்சிகத்திற்கு நட்பு ராசிங்க. கும்பம், மிதுனம், சிம்மம் இந்த ராசிக்காரவங்களாம் பகை ராசிக்காரவங்க சொல்லலாம். இவங்களுடைய குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிகத்துல பிறந்தவங்க படிப்படியா முன்னுக்கு வருவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. தைரியமா எந்த செயலையுமே செய்வாங்க. எந்த வேலையுமே தந்திரத்தோட செய்வாங்க. அடுத்தவங்க கிட்ட அன்பா பழகுவாங்க. வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் நிறைஞ்சு காணப்படுங்க. பெரும்பாலும் அவங்க லட்சியவாதியாகத்தான் இருப்பாங்க. இந்த லட்சியமே அவங்கள ரொம்ப கடினமா உழைக்க வைத்து அவங்களோட கனவை அடைய வைக்கும். தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை ஒருவர் மதிக்கலை அப்படின்னா அவங்கள தூக்கி எறிய தயங்கவே மாட்டாங்க. அன்பா நடந்து கொள்றவங்க கிட்ட அதை விட பல மடங்கு அன்பு காட்டுவாங்க. இந்த ராசிக்காரவங்க பழைய பழக்க வழக்கங்களை உறுதியாக கடைபிடிப்பாங்க. காலம் நேரம் பார்த்து கச்சிதமாக காரியங்களை முடிக்கிறதுல இவங்க வல்லவங்க. அவங்க விரும்பிய தொழிலை செய்து வந்தா அதில் கண்டிப்பாக உச்சத்தை தொடுவாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க ரொம்ப ரகசியம் காப்பவங்க. இவங்க சிறந்த முதலாளிகளாக இருப்பாங்க. பணியாளர்களிடம் அமைதியாக பேசி வேலைகளை வாங்கும் திறமை அவங்க கிட்ட இருக்கும். ஆட்களை கையாளுவதில் விருச்சிக ராசிக்காரவங்க ரொம்ப திறமையானவங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் குறைந்த அளவிலேயே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க நியாய அநியாயங்களை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவங்க. தேளின் குணத்தை கொண்டவங்க அப்படிங்கிறதுனால குறும்புத்தனமும் விஷமத்தனமும் அதிகமாக இருக்குங்க. முன்கோபம் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் தளராது அயராது முயன்று பாடுபடுவாங்க. இவங்களோட விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்லும் குணமுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையும். வரவுக்கேற்ற செலவுகள் செய்து குடும்பத்தை அக்கறையோடு நடத்துவாங்க. பெரும்பாலும் அரசு உத்தியோகம், அரசியல் ஆதரவு, காவல்துறை, இராணுவ பணி, மருத்துவர், மருந்து சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இவங்க இருப்பாங்க. இப்போது இந்த விருச்சிக ராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்போ இனிமேட்டு இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்த குணத்தை வச்சு அவங்க கிட்ட நம்ம வந்து நடந்துக்கணுங்க. அடுத்த ராசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ராசி கும்பம். இந்த கும்பம் ராசிக்கு எப்போதுமே வந்து நம்ம துரோகம் அப்படிங்கிறத வந்து நினச்சி கூட பார்க்கக்கூடாதுங்க.
ஏன் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய குணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் 11வது ராசி கும்பராசிங்க. கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவங்க இந்த கும்பராசிக்காரவங்க. கும்பராசியோட வேறு பெயர்னா குடல், சால், சாடின்னு சொல்லலாம். இவங்களுக்கு நட்பு ராசினா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க ராசிக்காரவங்க நட்பு ராசியாக இருப்பாங்க. இவங்களோட குணம் அப்படின்னு எடுத்துட்டா கும்பராசிக்காரவங்க புத்திசாலிகள். தங்களோட இனிமையான பேச்சினால எல்லாரையும் கவர்ந்துவிடும் ஆற்றல் கொண்டவங்க, நேர்மையானவங்க, மனம் பக்குவம் கொண்டவங்க, நியாயத்தை வெளிப்படையாக பயமின்றி பேசுவாங்க, அமைதியான தோற்றம் கொண்டவங்க, அன்புக்கு கட்டுப்படுவாங்க, கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் குணம் கொண்டவங்க, உண்மை பேசுவதையே அதிகமாக விரும்புவாங்க, தன்னிடம் பழகிறவங்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலி இவங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் புகழும் பெற்று ஜொலிப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலை தான் காணப்படுங்க. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வரும் வாழ்க்கை துணையினால் செல்வ செழிப்பு ஏற்பட்டாலும் இருவருக்கும் கருத்து ஒற்றுமை என்பது குறைவாகவே இருக்குங்க. கும்பராசிக்காரவங்களின் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட சேமிக்கும் பழக்கம் குறைவாகத்தான் இருக்கும். கும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டிருப்பாங்க. இவங்க குடும்பம் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. இவங்க படித்த படிப்பிற்கும் பார்க்கிற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாத வேலையாக தான் பார்ப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க அதிகமாக விரும்புவாங்க. சொந்த தொழில் செய்து மிகப்பெரிய செல்வந்தராக உயர்வாங்க. எந்த வேலையுமே மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பாங்க. ஒருவரை மனதிற்கு பிடித்து விட்டால் அவர்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க, பிடிக்காவிட்டால் ஒதுங்கி விடுவாங்க. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டபடியே செய்து முடிப்பாங்க. அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவங்க அதிக லாபம் பெறுவாங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதைத்தான் அதிகம் விரும்புவாங்க. அதற்கேற்றவாறு தன்னுடைய சொந்த முயற்சினால ஆடம்பர வாழ்க்கை வாழ தேவையான அனைத்துமே தேடிக்கொள்வாங்க. ராசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிங்க. இவங்களுக்கு மறந்து கூட நீங்கள் துரோகத்தை செஞ்சிடாதீங்க. இவங்க எப்படிப்பட்ட குணம் உடையவங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ராசி மண்டலத்தில் தனுசு 9வது ராசியாகவும் இந்த ராசியின் அதிபதியாக நவக்கிரகங்களின் சுபகிரகமாக கருதப்படும் குரு பகவான் ஆட்சி செய்கிறாரு. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்களில் பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்க. இந்த ராசி குருவுக்கு சொந்த வீடாக இருக்கிறதுனால இந்த ராசியில குரு பகவான் ஆட்சியாகவும் மற்ற கிரகங்களின் சமமாகவும் நட்பாகவும் விளங்குறாரு. இந்த ராசியில மட்டும் எந்த கிரகமும் நீசம் அடையாமலும் பகையும் பெறாமலும் நட்பாகவும் சமமாகவும் விளங்குறாங்க. நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசிக்காரவங்களுக்கு மேசம், சிம்மம், கும்பம், துலாம் ஆகிய நட்பு ராசிகள்ங்க. ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இதெல்லாம் பகை ராசி. குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசிக்காரவங்க எப்போதுமே சுறுசுறுப்போட உற்சாகத்தோடையும் இருப்பாங்க. தோல்வி என்பதை தம் வாழ்க்கையில அடையக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. எப்போதும் ஒரு லட்சியத்தை நோக்கமாக வைத்து கொண்டு அந்த லட்சியத்தை அடைய எந்த ஒரு தடைகளையும் தாண்டி வெற்றி பெற பாடுபடுவாங்க. நல்ல தன்னம்பிக்கையையும் முயற்சியையும் எப்போதுமே மேற்கொள்வாங்க. எதையுமே எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவங்க. அடிக்கடி சுற்றுப்பயணம் செல்ல விரும்புகிறவங்க. வெளியூர் பயணங்கள் செய்கிறதுல ஆர்வம் உடையவங்க. வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வளர்க்குறதுல ஆர்வம் உடையவங்க. தனுசு ராசிக்காரவங்க பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவங்க. இருந்தாலும் தற்பெருமை அதிகம் உடையவங்க. எதிர்காலத்தில் நடக்க போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இருக்கும். இவங்களுக்கு பொய் பேசுறவங்களையும் தீய பழக்க வழக்கம் உள்ளவங்களையும் கண்டால் பிடிக்காது. யாருக்குமே கீழ்ப்படிந்த அடிமையாக நடப்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு இயலாத காரியம். இவங்க கிட்ட அன்பாக பழகினா எதையுமே சாதித்து கொள்ளலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவங்கள் அப்படிங்கிறதுனால அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கொள்வாங்க. தங்களோட வாழ்க்கையில வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வாங்க. தனுசு ராசிக்காரவங்க செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதை சிலை வடித்தல், சித்திரம் வரைதல் போன்றவற்றினாலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. கடைசியாக எந்த ராசிக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா 12வது ராசிங்க. மீன ராசியோட அதிபதி குரு பகவான். பூரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களெல்லாம் பிறந்தவங்க மீன ராசிக்காரவங்க. மீன ராசியோட வேறு பெயர்னா சலசம், சலசரம், அயிரை, கயல். நட்பு ராசினா இவங்களுக்கு கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். பொதுவான இவங்களோட குணத்தை தெரிஞ்சுப்போம். மீன ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்க, கற்பனை வளம் நிறைஞ்சவங்க, திறமைசாலிகளாக இருக்கிறவங்க, சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்க, நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்குவாங்க. எதையுமே திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்யக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவங்க கிட்ட மரியாதையோடையும் பழகும் குணம் பெற்றிருப்பாங்க. ஆன்மீக விஷயங்கள்ல அதிகம் ஈடுபாடு காட்டுவாங்க. புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவாங்க. பேச்சை காட்டிலும் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மீன ராசிக்காரவங்களுக்கு பண வரவு தாராளமா இருந்து கொண்டே இருக்கும். மற்றவங்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்வதில் வல்லவங்க. இவங்க தான் தர்மம் செய்யறதுல மிகவும் ஆர்வம் உடையவங்க. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் அதிக லாபம் ஈட்டும் திறமை பெற்றவங்க. தன் சொந்த முயற்சினால கிடைத்த பணத்தை கொண்டு சொத்து சேர்ப்பாங்க. சுபயோக வாழ்க்கையை விரும்புவாங்க. இவங்க அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பை பெறுவாங்க. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் சிறந்து விளங்கும் ஆற்றல் பெற்றவங்க. இந்த ராசிக்காரவங்களுக்கு திருமண வாழ்க்கை பிறகு செல்வ செழிப்போட வாழ்வாங்க. இவங்க மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளராகவும் போதிக்கக்கூடியவங்களாகவும் கல்வித்துறை மற்றும் வழக்கறிஞர் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடக்கத்தில் சிறந்தவங்க, வாழ்க்கையில புகழ் செல்வாக்கு அந்தஸ்தை வாழ்பவங்க. இப்போ இந்த 5 ராசிகளை நாம் கட்டாயம் துன்பப்படுத்தக்கூடாதுங்க. இவங்க இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான ராசிக்காரவங்க, இறையருளை பெற்ற ராசிக்காரங்களாகவும் கருதப்படுறாங்க. நம்மால் இவர்களுக்கு சிறிதளவு துன்பம் ஏற்பட்டாலும் அதன் மூலம் இவர்கள் படும் வருத்தம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பெருமளவு பாதிக்கும். அதனால இவங்களை மட்டும் அல்லது யாரையும் துன்பப்படுத்தாமல் நம்மால் யாரும் காயப்படாமல் நடந்து கொள்வதுதான் நியாயமான தர்மமான வாழ்க்கை முறைங்க. அதை நாம் முறைப்படி செய்தாலே போதும். இது போன்ற விஷயங்களுக்கு நாம் பயப்பட தேவையில்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.